டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து தனக்கு வருகின்ற சில சில எதிர்மறையான கருத்துக்களையும் எதிர்மறையான அந்த ஆதரவற்ற நிலைமையையும் அவர் ஓரளவுக்கு சரிப்படுத்தி இருக்கிறார், சரி செய்திருக்கிறார் என்று கூற வேண்டும். இவர்கள் ஆசனத்துக்காகத்தான் இணைந்திருக்கிறார்கள், கொள்கை ரீதியாக அல்ல என்பதை இவர்கள் நிரூபணம் செய்து காட்டியிருக்கிறார். தமிழர்களுடைய அந்த எதிர்கால வாழ்க்கை யாழ்ப்பாணத்தில் பெரும்பான்மையாக குறைக்கப்படும் அபாயம் காணப்படுகிறது. உப்பினுடைய விலை அதிகரிப்பு, உப்பினுடைய தட்டுப்பாடும், நாங்கள் கூலிக்கு ஆட்கள் இல்லாத காரணத்தினால்தான் இந்த உப்பின் விளைவும் உற்பத்தியும் குறைவாக இருக்கின்றது என்றும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. தமிழர்களுடைய ஆதிக்கம், அவர்களுடைய வரலாறு அழிக்கப்படுகின்ற ஒரு அபாயம் தமிழ் பகுதியிலே, இலங்கையிலே இருப்பதை நாங்கள் யதார்த்தமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ்ப்பாணத்தை பொறுத்த செய்தியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் என்று கூறுவதை மாத்திரம் இல்லாமல் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் இருப்பு மற்றும் மக்களுடைய செறிவு, மக்களுடைய வருங்கால வாழ்வு, அத்தோடு கூட வருங்கால இளைஞர் யுவதிகளுடைய யுவதிகளுடைய வாழ்வை பற்றியதாக இருக்கிறது. சரி, விடயத்துக்கு வருவோம். அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இப்பொழுது, அதாவது வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே, கிழக்கை நாங்கள் விட்டு வடக்கு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது அந்த தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த, தமிழர்களுடைய வருங்காலத்திற்காக குரல் கொடுத்த, தமிழ் தேசியத்தை கட்டி காக்க வேண்டும் என்று நினைக்கின்ற, நினைத்து கொண்டிருந்த, அதை கோஷமாக வைத்து கட்சியை நடாத்தி வந்த பல கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. அதாவது நாங்கள் குறிப்பாக பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி சற்று இறங்கி வந்து சங்கு கட்சியோடு இணைந்திருக்கிறது. அத்தோடு கூட தமிழரசு கட்சி சற்று இறங்கி வந்து இபிடிபி வீணை கட்சியோடு ஒன்று சேர்ந்திருக்கிறது. இந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனைவரும் ஒன்று சேர்ந்தாற்போல் ஒரு மாயையை மக்களுக்கு காட்டியிருக்கின்றன. இது மாயையா அல்லது உண்மையான நிஜமா அல்லது உண்மையான மக்கள் அக்கறையா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அங்கள் ஆனால் எங்களுடைய ஊகத்தின்படி தமிழ் கட்சிகளிலே பல கட்சிகள் இணைந்திருக்கின்றன, வாழ்த்தக்கூடிய விடயம்தான். இருந்தாலும் கூட டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து தனக்கு வருகின்ற சில சில எதிர்மறையான கருத்துக்களையும் எதிர்மறையான அந்த ஆதரவற்ற நிலைமையையும் அவர் ஓரளவுக்கு சரிப்படுத்தி இருக்கிறார், சரி செய்திருக்கிறார் என்று கூற வேண்டும். அதே போல சங்கு கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற சித்தார்த்தன் அவர்களோ, சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோ, மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோ, அவர்களும் சைக்கிள் கட்சியோடு இணைந்து ஓரளவிற்கு மக்களிடத்திலே சற்று அபிமானங்களை பெற்றிருக்கிறார்கள் என்று கூற வேண்டும். ஆனால் இவர்களுக்கு டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கும் சங்கு கட்சிக்கும் ஒரு ஏற்றமாக இருக்கிறது. இவர்களோடு இணைந்ததால் தமிழரசு கட்சிக்கும் சைக்கிள் கட்சிக்கும் நிச்சயமாக ஒரு விழுக்காடான ஒரு சில விமர்சனங்களும் வந்திருக்கிறது. சரி, நாங்கள் அதை ஒரு புறம் விட்டுவிட்டு, ஆனால் மக்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் இப்படி இணைந்ததன் பிற்பாடு இவர்களுடைய இயலாமையை காட்டுகின்றது மற்றும் இவர்களால் தமிழர்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் ஏற்படாது என்ற ஒரு நம்பிக்கையினம் மக்களுக்கு பிறந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், இவர்கள் உண்மையிலேயே ஏன் இவர்கள் இணைந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது என்பிபி கட்சியினுடைய அவதாரம், அதே வேளையிலே அர்ச்சுனாவினுடைய வரவு, அர்ச்சுனாவினுடைய வரவு சிறிதாக இருந்தாலும் என்பிபி கட்சியினுடைய அந்த வரவு, அந்த யாழிலே ஏற்பட்ட பெரிய மாற்றம், மக்களுடைய ஆதரவு இவர்களுக்கு எதை கூறினாலும் நிச்சயமாக ஒரு பய பீதியை ஏற்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்பிபி கட்சி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அவர்கள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட இவர்கள் சைக்கிள் கட்சியும் சங்கு கட்சியும் இணைந்ததும் தமிழரசு கட்சியும் இபிடிபி கட்சியும் இணைந்ததன் பிற்பாடு என்பிபி கட்சிக்கும் ஓரளவு ஆதரவு மேலோங்கி நிற்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்பிபி கட்சி இவர்களை சாடுவதற்கு அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. அதற்கான இடைவெளியை இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் ஆசனத்திற்காகத்தான் ஒன்று இணைந்தார்கள் என்பது பேசப்பட்டு கொண்டிருக்கபடியும் அது உண்மையும் அதுதான். இவர்கள் ஆசனத்துக்காகத்தான் இணைந்திருக்கிறார்கள், கொள்கை ரீதியாக அல்ல என்பதை இவர்கள் நிரூபணம் செய்து காட்டியிருக்கிறார்கள். அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களையோ செல்வராஜா கஜேந்திரன் அவர்களையோ மக்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் வெறுத்து ஒதுக்குகின்ற அளவுக்கு, ஒரு கணிசமானவர்கள் ஒதுக்குகின்ற அளவுக்கு அடுத்த தேர்தல் விரைவாக வரமாக இருந்தால் அவர்களுடைய ஆதரவாளர்களே நிச்சயமாக என்பிபி கட்சி பக்கம் சாருவதற்கு சாத்தியம் இருக்கிறது. நாங்கள் எதை கூறினாலும் என்பிபி கட்சி எதை செய்யவில்லை அதை செய்யவில்லை என்று கூறினாலும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ரஜீவனோ அல்லது இளங்குமரனோ அல்லது மற்ற அந்த வைத்தியரோ இவர்கள் மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களோ இவர்களால் இயலாது என்றாலும் கூட நிச்சயமாக அவர்களுக்கு அவர்களை தாங்கி வைத்திருக்கின்ற என்பிபி கட்சி அனுரா மீது சற்று நம்பிக்கையோடு தான் மக்கள் இப்பொழுதும் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம், அவர்களோடு இசைந்து இணைந்து போனால்தான் எங்களுடைய காரியத்தை நாங்கள் இலகுவாக சாதித்து கொள்ளலாம் என்று ஒரு நிச்சயமான ஒரு முடிவோடும் நிச்சயமான ஒரு நம்பிக்கையும் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ் தேசியத்தை விட்டு கொடுக்கக்கூடாது என்று அப்படியே இருக்கின்றவர்கள் ஒரு சிலர் என்பிபி கட்சி மீது ஒரு நம்பிக்கை இருந்தாலும் கூட வாக்கு மற்றும் ஆதரவு கோஷம் என்று வருகின்ற பொழுது அவர்கள் தமிழரசு கட்சிக்கும் ஸ்ரீதரனுக்கும், அதாவது தமிழரசு கட்சியில் இருக்கிற ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கு பெரிதாக வாக்குகள் இல்லை. இருந்தாலும் கூட சங்க கட்சிக்கும் அத்தோடு கூட சைக்கிள் கட்சிக்கும் அந்த கோஷங்களை விடுவார்களே தவிர உள்ளார அவர்களுக்கு என்பிபி கட்சியோடு இணை இவர்கள் ஏதாவது ஒரு ஒப்பந்த ரீதியில் இணைந்தார்களாக இருந்தால் மக தமிழ் மக்களுடைய எதிர்காலம், அதாவது எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று மக்களுடைய மனநிலை கூறுகிறது. இருந்தாலும் கூட அதைவிட வெளிநாட்டிலிருந்து இலங்கையிலே தமிழ் பகுதிகளிலே தங்களுடைய சொந்த தேவை கருதியும் வியாபாரம் கருதியும் ஒரு பொருளாதார ரீதியாக முதலீடு செய்திருக்கின்ற பலர் யாழ்ப்பாணத்தை விட்டும் தமிழ் பகுதியை விட்டும் அகலுகின்ற அந்த அபாயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதைவிட இந்த தமிழ் கட்சிகள் மீது நம்பிக்கை ஈனத்தால் பலர் வெளிநாட்டை நோக்கி நகர்கின்ற அந்த அபாயமும் தமிழ் இளைஞர்கள் யுவதிகளுடைய அந்த பெருக்கம் குறையப் போவதாகவும் ஒரு சில செய்திகள் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நடைமுறைகளும் கூறிக்கொண்டிருக்கின்றன, பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே திருமணம் முடித்து இளைஞர்கள் யுவதிகள் வெளிநாடுகளுக்கு சென்று அவர்கள் இலங்கையிலே இல்லாமல் வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய வருங்கால வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற ஒரு சாத் ஒரு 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 பார்வையும் ஒரு நடைமுறையும் ஒரு வேண்டுதலும் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாற்போல், அதாவது இவர்களுடைய ஒன்றிணைவு, இவர்கள் மக்கள் மீது காட்டாத அந்த பற்று அல்லது மக்கள் காட்டாத அக்கறை அவர்களை இப்படி ஒரு பகுதிக்கு தள்ளி இருக்கிறது. அதே வேளையிலே நாங்கள் அறிந்த அளவிலே எங்களுக்கு தெரிந்தவர்கள் பல வைத்தியர்கள், பொறியியலாளர்கள் பொறியியலாளர்கள் வைத்தியர்கள் அரபு நாடுகளுக்கும் வேறு நாடுகளுக்கும் அதே வேளையிலே ஐரோப்பிய கனடா நாடுகளுக்கும் சென்று அவர்கள் தொழில் புரிகின்ற அந்த இடம்பெயர்வு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதைவிட பொருளாதார ரீதியாக வெளிநாடுகளிலே இருந்து இலங்கையிலே தென்னந்தோப்பு வாங்கிவிட்டவர்களோ அல்லது பண்ணைகள் நடாத்தியவர்களோ அல்லது வயல் செய்தவர்களோ இப்படி தோட்டம் செய்தார்களோ அல்லது பொருளாதாரங்களில் முதலீடு செய்தவர்களும் தங்களுடைய பொருளாதார முதலீடுகளை நிறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது தம்மிதம் அடைந்திருப்பதை நாங்கள் இலகுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை நாங்கள் வேறு வழியிலே பார்ப்பதாக இருந்தால் பலர் எங்களுடைய Lanka four ஊடகத்தினிடத்திலே தங்களுடைய அங்கே பொருளாதார ரீதியாக தாங்கள் முதலீடு செய்த காணிகளை, வீடுகளை, யாழ்ப்பாணத்திலே எத்தனையோ வீடுகள், ஆயிரக்கணக்கான வீடுகள் விற்பனைக்கு இருக்கின்றன. யாழ்ப்பாணத்திற்கும் மற்றும் கிளிநொச்சிக்கும் இடையிலே எத்தனையோ ஏக்கர் தென்னந்தோப்புகள், நாற்பத்தஞ்சு ஏக்கர், எழுபத்தைந்து ஏக்கர், ஐம்பத்தி ஆறு பரப்பு, இப்படி பல தென்னந்தோப்புகள் விற்பனைக்காக இருக்கிறது. இவை அதிகமானது அதிகமான தென்னந்தோப்புகள் உருவாக்கப்பட்டவை. போரின் பிற்பாடு காணிகளை வாங்கி வெளிநாட்டிலே இருக்கின்ற முதலீட்டாளர்களால் அதை உருவாக்கப்பட்டவையாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாட்டிலே இருப்பவர்கள்தான் இந்த தென்னந்தோப்புகளை விற்பதற்கும், வீடுகளை விற்பதற்கும், காணிகளை விற்பதற்கும், கடைகளை விற்பதற்கும் எத்தனையோ கடைகள் நட்டத்தில் போய்கொண்டிருக்கிறது. அதனால் விற்பனை செய்கின்ற அளவிற்கு வெளிநாட்டிலே இருக்கின்ற முதலீட்டாளர்கள் முன்வந்திருப்பதை நாங்கள் ஊர்ஜிதமாக பார்க்க கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே வெளிநாட்டில் இருப்பவர்கள் முதலீட்டை குறைத்தார்களாக இருந்தால் நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலே வியாபாரம் மாத்திரமல்ல, பல விடயங்கள், பல உற்பத்திகள் மற்றும் பலருடைய வேலை வாய்ப்புக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். வேலைவாய்ப்பு குறைவாக இருந்தால் இளைஞர்களோ யுவதிகளோ நிச்சயமாக வெளிநாட்டை, அரபு நாடோ அல்லது ஆசிய நாடோ அல்லது அதை தாண்டி ஆ ஐரோப்பிய நாடோ அல்லது அமெரிக்க கண்டத்துக்கோ நகருகின்ற அந்த அபாயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதை விட பெரும் ஒரு விடயமாக இருக்கின்ற விடயம், இலங்கையிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற மரக்கறி வகைகளை பிற நாடுகளுக்கு, உதாரணத்திற்கு சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு இறக்குமதி செய்வதை முழுமையாக தடை செய்திருக்கிறார்கள். இலங்கையிலே உற்பத்தி செய்கின்ற அதிகமான மரக்கறிகள் சுவிட்சர்லாந்துக்கு அதிகமான மரக்கறிகள் இப்பொழுது இறக்குமதி செய்வதை தடை செய்திருக்கிறார்கள். அதனால் தாய்லாந்திலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ டொமினிக்கன் ரிப்பப்ளிக் அந்த அப்படியான இடங்களில் இருந்தோ கியூபாவில் இருந்தோ இவர்கள் அந்த மரக்கறியை சுவிட்சர்லாந்துக்கு தமிழர்கள் பகுதிகள், தமிழ் கடைகள், அதாவது தமிழ் வர்த்தகர்கள் இறக்குவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே இது இப்படி போகுமாக இருந்தால் போய்கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் அரசியல்வாதிகளுடைய ஒற்றுமை இல்லாத்தன்மை, ஆசனத்துக்காக அலைகின்ற தன்மை, வாக்காளர் தெருவிலே விடுகின்ற தன்மை, ஒட்டுமொத்தமாக இவை பின்னணியிலே தாக்கப்போவது தமிழ் மக்களை, அதாவது அங்கே இருக்கின்ற வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்ற தமிழ் மக்களையும் அங்கே இருக்கின்ற பாமர மக்களையும் வறியவர்களையும் தான் தாக்கப் போகின்றது. அவர்கள் இவர்களின் பின்னால் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் அந்த பொருளாதார ரீதியிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஆதரவு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கணிசமானவர்கள் வறியவர்களாக இருந்தாலும் தங்களுடைய காணி பூமிகளை விற்றுவிட்டு வெளிநாட்டுக்கு செல்பவர்கள் அதிகமாக இருப்பதாலும் இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே அதிகமாக காணிகள் பெரிய விலை உயர்வுக்கு தடையாக இருக்கிறது. ஒரு விலை ஏற்றம் இல்லாமல் அடிமட்ட விலையிலே காணிகளை விற்றுவிட்டு அல்லது அடகு வைத்துவிட்டு அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்கின்ற அந்த நடைமுறையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிகமானோர் கொழும்பிலே வெளிநாட்டுக்கு வருவதற்காக தங்கியிருக்கிறார்கள். பலர் இந்த வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பிற நாடுகளுக்கு விசா பெற்று, அதாவது போலந்து போன்ற நாடுகளுக்கு விசாவை பெற்று அதன் பிற்பாடு மற்ற நாடுகளுக்கு புகுகின்ற அளவிற்கு இருக்கிறார்கள். இத்தாலிக்கு அதிகமானோர் தொழில் விசாவை பெற்று வருகின்றவர்களாக இருக்கிறார்கள். கனடாவுக்கு டூரிஸ்ட் விசா மற்றும் தொழில் விசாவை பெற்று போகின்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். இப்படியே போகின்ற பொழுது தமிழர்களுடைய அந்த எதிர்கால வாழ்க்கை யாழ்ப்பாணத்தில் பெரும்பான்மையாக குறைக்கப்படும் அபாயம் காணப்படுகிறது. அந்த குறைக்கப்படும் அபாயத்தை நிரப்புவதற்கு நிச்சயமாக இஸ்லாமியர்களோ சிங்களவர்களோ முனைந்து யாழ்ப்பாணத்திலே கணிசமான அளவிற்கு சிங்கள மக்களும் முஸ்லிம் மக்களும் காணிகளையும் பூமிகளையும் வாங்கி பூர்வீக கொடிகளாக ஆகப் போகின்ற அபாயம் நிச்சயமாக இருக்கிறது. அதாவது அரசு இவர்கள் வெளியே போகின்ற அந்த பாதையை மூடாமல் இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக தமிழர்கள் வெளியேறிக்கொண்டே இருப்பார்கள். புத்திஜீவிகள், படித்தவர்கள், பட்டதாரிகள் என்று பலர் வெளியேறிக்கொண்டே இருப்பார்கள். திருமணம் செய்து யுவதிகளும் இளைஞர்களும் வெளியேறி இனப்பெருக்கம் வெளிநாட்டிலே தமிழர்கள் அதிகரிப்பார்களே தவிர யாழ்ப்பாணத்திலே அந்த இனப்பெருக்கமும் மக்கள் பெருக்கமும் குறைவாகத்தான் இருக்க போகின்றது. அதைவிட யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை ஒரு விவசாயம் செய்வதாக இருந்தால் கூலிக்கான ஆட்களுடைய அந்த கூலி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பலர் விவசாயமோ அல்லது தோட்டம் செய்வதையோ நிறுத்தி இருக்கிறார்கள், குறைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் கூற வேண்டும். அந்த தாக்கம்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற பொழுது தேங்காய் பயங்கர விலை விற்கிறது. காரணம், தென்னந்தோப்பு வைத்திருந்தவர்கள், தென்னந்தோப்பு வைக்கின்றவர்கள் அனைவரும் அனைவரும் என்று கூறுவதை விட அரைவாசி பேர் அதனை விடுகின்ற அளவிற்கும் அதனை நிறுத்துகின்ற அளவிற்கும் அதனை மீண்டும் தொடராமல் பெருக்காமல் இருக்கின்ற அளவிற்கும் போகின்ற காரணத்தினாலும் உப்பினுடைய விலை அதிகரிப்பு, உப்பினுடைய தட்டுப்பாடும், நாங்கள் கூலிக்கு ஆட்கள் இல்லாத காரணத்தினால்தான் இந்த உப்பின் விளைவும் உற்பத்தியும் குறைவாக இருக்கின்றது என்றும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. காரணம், பல புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்றவர்கள் முதலீடு செய்து அங்கே செய்க செய்த விவசாயமாக இருக்கட்டும், தென்னந்தோப்புகளாக இருக்கட்டும், வயலாக இருக்கட்டும், பெரிய பெரிய தொழில்களாக இருக்கட்டும், கூலிக்கு ஆட்கள் இல்லாத காரணத்தினால் பலர் அதனை நிறுத்துகின்ற அபாயம் கூட இருக்கிறது. அதுவும் பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. அதாவது வேலை செய்வதற்கு வேலை செய்வதற்கு வேலையாட்கள் இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய விவசாயத்தையோ தங்களுடைய தோட்டங்களையோ அல்லது தங்களுடைய தொழிற்சாலைகளையோ பெருப்பிக்கின்ற அந்த முயற்சியை கைவிட்டதாகவும் கூறப்படுகிறது. மிகப்பெரிய முதலீட்டாளர்களும் பலர் இது தொடர்பாக செவ்விகளை கூறியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த அங்கே இருக்கின்ற வேலைக்கு ஆட்களில்லா பற்றாக்குறையால் சிங்கள நாட்டிலிருந்து கட்டிட வேலைக்கு பலர் பலரை அழைத்து வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். பல நிறுவனங்கள் சிங்கள கட்டிடவியலாளர்களை அழைத்து கட்டிட வேலைக்கார வேலையாட்களை அழைத்து கொண்டு வந்து சிங்களவர்களை வைத்து கட்டிட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இஸ்லாமியர்களும் குறிப்பிட்ட அளவிற்கு பலர் விவசாயம் வேலை, அதாவது அருவி வெட்டும் வேலைக்கு முன்கூட்டியே வந்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அதிகரித்திருக்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவை ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்திலே, அதாவது தமிழ் பகுதிகளிலே நிச்சயமாக தமிழ் மக்களுடைய அந்த அதிகரிப்பு குறைந்து தமிழ் பகுதியிலே சிங்கள மக்களோ இஸ்லாமிய மக்களோ அவர்களுடைய ஆதிக்கம் விரைவாக அதிகரிக்கும். இன்னும் பெரிய ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கை தழுவலாக நாங்கள் பார்க்கின்ற பல்கலைக்கழகங்களிலே பார்க்கின்ற பொழுது பல்கலைக்கழகங்களிலே படிக்கின்ற பட்டதாரிகளில் பல்கலைக்கழக மாணவர்களில் கணிசமான அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், அடுத்து சிங்கள மக்களாக இருக்கிறார்கள், அடுத்து தான் தமிழ் மக்களாக இருக்கிறார்கள், தமிழர்களாக இருக்கிறார்கள். காரணம், இந்தியா சென்று தங்களுடைய பட்டப்படிப்பை மேற்கொள்பவர்களும் தமிழர்கள் பலர் இருப்பதால் இலங்கையிலே அந்த பல்கலைக்கழகத்திலேயும் ஆதிக்கம், தமிழர்களுடைய ஆதிக்கம் மிக மிக குறைவாக போய்கொண்டிருப்பதை பெரிய ஒரு அபாயமாக, தமிழர்களுடைய அழிவாக, தமிழர்களுடைய ஆதிக்கம், அவர்களுடைய வரலாறு அழிக்கப்படுகின்ற ஒரு அபாயம் தமிழ் பகுதியிலே இலங்கையிலே இருப்பதை நாங்கள் யதார்த்தமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம். இலங்கையன், Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.